ஒரு மனிதனுடைய வாழ்க்கையையே உடம்பையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம் அண்ட ரகசியம். இந்த அண்ட ரகசியம் மட்டும் சரியா ஒருத்தருக்கு புரிஞ்சிருச்சுன்னா, இந்த அண்ட ரகசியத்தை ஒரு மனிதன் சரியாக உணர்ந்து பயன்படுத்தினால் அந்த மனுஷனோட வாழ்க்கை அவன் நினைச்சபடி சந்தோஷமா, ஆரோக்கியமா, நிம்மதியா, பேரானந்தமுடையதா இருக்கும். இந்த காத்தெல்லாம் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் சித்தர் உலகம் சொல்லக்கூடிய அற்புதமான ரகசியம். பிராப்தம் உள்ளவங்களுக்குலாம் அதெல்லாம் கிடைக்கும். யாருக்கு அவர்களுடைய அவங்களுடைய அருள் இருக்குது, இறைவனுடைய அருள் இருக்கோ அவங்களுக்கு தான் இதெல்லாம் கிடைக்கும். என்ன சார் பண்ணணும் அந்த அண்ட ரகசியத்தை, அந்த அண்ட பகுதி எப்படி சார் சரி பண்றது? சித்தர்கள் அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா, இதை கோரக்கர் பகவான் சொல்றாரு, இந்த பட்ச சுத்தியை ஒரு பட்சத்திற்கு ஒரு முறை சரியாக பயன்படுத்துபவனுக்கு பகலிலும் கூட வானிலைத்து பல கண்டங்களுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கும் அளவிற்கு கண்கள் தீட்சண்யம் பெறும், இந்த அண்டப்பகுதி ஆரோக்கியம் பெறும்னு கோரக்கர் ஐயா சொல்றாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அண்டப்பகுதி அற்புதமான முறையில் செயல்பட துவங்கும். வாழ்க்கை மிக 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 ஆரோக்கியமான முறையில செயல்படும். குருவே சரணம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையையே உடம்பையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம் அண்ட ரகசியம். இந்த அண்ட ரகசியம் மட்டும் சரியா ஒருத்தருக்கு புரிஞ்சிருச்சுன்னா, இந்த அண்ட ரகசியத்தை ஒரு மனிதன் சரியாக உணர்ந்து பயன்படுத்தினால் அந்த மனுஷனோட வாழ்க்கை அவன் நினைச்சபடி சந்தோஷமா, ஆரோக்கியமா, நிம்மதியா, பேரானந்தமுடையதா இருக்கும். முதல்ல அண்ட ரகசியம்னா என்னது? அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும். இது அண்டம், இது ஒட்டுமொத்தமா பிண்டம். இது பேரண்டம், இது சிற்றண்டம். இது வந்து சித்தர் ஃபார்முலா, நல்லா கவனமா கேளுங்க. அதே மாதிரி நம்ம உடம்புலையும் பாத்தீங்கன்னா இது அண்டம், இது பிண்டம். இந்த ரெண்டையும் இணைக்கிற பகுதியான இந்த கழுத்து பகுதிக்கு பேரு கண்டம், பார்டர். அண்டத்துல இருக்கிறதா பிண்டத்திலையும், அதே மாதிரி அண்டத்துல இருக்கிறதா பிண்டத்திலையும். இந்த அண்டத்துல என்ன இருக்கு, இந்த அண்டத்துல என்ன இருக்கு? இந்த அண்டத்துலதான் நட்சத்திரங்கள் இருக்குது, கிரகங்கள் இருக்குது, எல்லா விதமான காற்றுகள், பூதங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த அண்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களுக்கான தாக்கம், கிரகங்களுக்கான தாக்கம், காற்றுகளுக்கான தாக்கம், பூதங்களுக்கான தாக்கம் எல்லாமே இங்க இருக்கு. அதுலயும் இந்த அண்டப்பகுதியில் சித்தர்கள் கொண்டாடிய, சித்தர்கள் தேடிய, சித்தர்களால் மிகவும் உணர்வுபூர்வமாக உணர்ந்து உலகிற்கு சொல்லப்பட்ட அற்புதமான ரகசியம் இந்த அண்டத்துல இருக்கு. என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்றாவது கண் பகுதி என்று அடையாளமாக சொல்லப்பட்ட இந்த இடத்துல ஈசானன் என்ற காற்று இல்லற வாழ்வை நிறைவாக வாழச் செய்யக்கூடிய காற்று.
அதே மாதிரி அவருடைய நான்கு திசைகளிலும் நாற்சந்தி என்ற பெயரால் முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி என்ற நான்கு காற்று. இவங்களுக்கு பேர் நாற்சந்தி, நால் வேதம் என்ற பெயர். இவங்க தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்து என்ற சொல்லுக்கு காரணமான காற்றுகள். ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பவர்கள் என்ற சொல்லுக்கு காரணமான காற்றுகள். இவங்க இருக்கிற இடமும் இந்த இடம்தான். போன பிறவி ஞாபகம், போன ஜென்மத்துல நான் எப்படி வாழ்ந்தேன், போன ஜென்மத்துல நான் என்ன தவறு பண்ணேன்னு நினைவுபடுத்துவதற்கென்றே ஒரு காற்று இருக்குது. அந்த காற்றினுடைய பெயர் சடம். இந்த காற்று இருக்கக்கூடிய இடமும் இந்த பகுதி தான். மனிதனை மனிதனாக அடையாளம் காட்டக்கூடிய, மனிதனுக்கு உண்டான தனித்துவத்தை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு காற்று. அந்த காற்றினுடைய பெயர் விவஸ்தன். நாம கூட சொல்றது இல்லையா, உனக்கு விவஸ்தையே இல்லையா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அந்த காற்றைத்தான் விவஸ்தைன்னு சொல்றோம். விவஸ்தன். அது கொடுக்கக்கூடிய உணர்வுக்கு பேரு விவஸ்தை. இந்த காற்று இருக்கக்கூடிய இடமும் இந்த அண்டப்பகுதி தான். இந்த அண்டப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அறிவியலை யார் சரியான முறையில் உணர்ந்து புரிந்து தெளிந்து பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை பேரானந்தமும் வெற்றியும் ஆரோக்கியமும் நிறைந்ததாகவே இருக்கும். இந்த காத்தெல்லாம் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்டா, இதெல்லாம் சித்தர் உலகம் சொல்லக்கூடிய அற்புதமான ரகசியம். பிராப்தம் உள்ளவங்களுக்குலாம் அதெல்லாம் கிடைக்கும். யாருக்கு அவர்களுடைய அவங்களுடைய அருள் இருக்குது, இறைவனுடைய அருள் இருக்கோ அவங்களுக்கு தான் இதெல்லாம் கிடைக்கும். என்ன சார் பண்ணணும் அந்த அண்ட ரகசியத்தை, அந்த அண்ட பகுதி எப்படி சார் சரி பண்றது? சித்தர்கள் அதுக்கு தான் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு வண்டி இருக்குது, ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடிட்டா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே சர்வீஸ் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஷோரூம்ல கொண்டு போய் விடுவோம். எதுக்காக ஷோரூம்ல கொண்டு போய் விடுவோம்? இந்த வண்டி இவ்வளவு கிலோமீட்டர் ஓடிட்டா இந்த மாதிரி தேய்மானங்கள் உராய்வெல்லாம் ஏற்பட்டிருக்கும், ஆயிலை மாத்தணும், கிரீஸ் போடணும், இந்த மாதிரி சில சில அடிப்படையான சில சர்வீசஸ் எல்லாம் பண்ணிட்டோம்னா வண்டி பழையபடி ஸ்பீடா ஓடும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைமிங் வரும்போது கொண்டு போய் அதுக்கு வந்து பீரியாடிக்கல் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்தந்த காலகட்டம் வரும்போது சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம உடம்புலையும் சித்தர்கள் என்ன சொல்றாங்க, அப்பப்போ இந்த உடம்பையும் சர்வீஸ் பண்ணுங்கப்பா, அது பாட்டுக்கு உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு, அது அப்பப்போ பழுதடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும், அதை அப்பப்போ சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தான் என்ன சொல்றாங்க, தினம்தோறும் ஒரு சர்வீஸ், அதாவது கழிவு நீக்கிறது, தினம் இருமுறை காலை மாலை கழிவுகளை வெளியேற்றிடுறது. தினம்தோறும் இன்னொரு சர்வீஸ், தேக சுத்தி, தின சுத்தின்னு சொல்லக்கூடிய குளிக்கிறது. தினம்தோறும் ஒரு சர்வீஸ், தந்த சுத்தின்னு சொல்லக்கூடிய பல் தேய்க்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன சுத்திகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்ற நீ பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை இந்த டோட்டல் சிஸ்டத்துக்குமே ஒரு சர்வீஸ் ஒன்று போட்டுரு. அது என்னன்னா பட்ச சுத்தி. பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை பட்சம் என்று சொல்லக்கூடிய பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை ஒரு சுத்தி முறையை பண்ணிரு. இந்த டோட்டல் அண்டப்பகுதி சுத்தமாயிரும். இந்த அண்டப்பகுதி சுத்தமாயிருச்சு அப்படின்னா ஈசானன் சுத்தமாவார், விவசன் சுத்தமாவார், நார்ச்சந்தி சுத்தமாகும், சடம் சுத்தமாகும். இவங்கெல்லாம் சுத்தமானா வாழ்க்கையே சுத்தமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன சார் பட்ச சுத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சகல்ப ஸ்நானம் அப்படின்னு சொல்றது உண்டு, பட்ச சுத்தி அப்படின்னு சொல்றது உண்டு. நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கூட கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். வேப்பம் பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், நெல்லி வத்தல், கடுக்காய் தோல், வெண்மிளகு, இந்த ஐந்து பொருட்களையும் சேர்த்து உருவாக்கிய ஒரு கலவையினுடைய பெயர் தான் பஞ்சகல்ப ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய பட்ச சுத்தி. இதை உச்சந்தலையில வச்சு அந்த அண்டப்பகுதியை சுத்தப்படுத்திட்டீங்கன்னா, அண்டப்பகுதியை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை பிரமாதமா இருக்கும். இதை கோரக்கர் பகவான் சொல்றாரு, இந்த பட்ச சுத்தியை ஒரு பட்சத்திற்கு ஒரு முறை சரியாக பயன்படுத்துபவனுக்கு பகலிலும் கூட வானிலைத்து பல கண்டங்களுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கும் அளவிற்கு கண்கள் தீட்சண்யம் பெறும், இந்த அண்டப்பகுதி ஆரோக்கியம் பெறும்னு கோரக்கர் ஐயா சொல்றாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அண்டப்பகுதி அற்புதமான முறையில் செயல்பட துவங்கும். வாழ்க்கை மிக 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 ஆரோக்கியமான முறையில செயல்படும். இந்த அண்டப்பகுதியை நாம சரி செஞ்சதுக்கு அப்புறம் கூடவே ஓம் என்ற பிரணவத்தையும் சேர்த்து சொல்ல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இன்னும் ஆகச்சிறந்த ஒரு அற்புதமான பலனை உங்களால உணர முடியும். அண்டப்பகுதி சரியானவங்களுக்கு அங்கிருந்து வரக்கூடிய கட்டளைகள் பிண்டப்பகுதி சரியானபடி போகும். அண்டமும் பிண்டமும் சரியாக இயங்குபவர்களுக்கு வாழ்க்கை ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் தான் பூரணமடையுங்கிறதான் உண்மை. இதுதான் சித்தர்களுடைய தத்துவமும் கூட, ரகசியமும் கூட. குருவே சரணம்.